Morning sir. Good morning sir.
Good morning. Good morning.
Good morning sir.
Good morning. Good morning sir. என்ன என்ன எனக்கு பட்டணத்துல ஒரு வேலை கிடைக்கும் போல இருக்கு.
ஓஹோ, சரி, பேஷா போயிட்டு வாயேன். யாரு வேண்டான்னா? இது மாதிரி கெட்டும் பட்டணம் சேருன்னுதானே பெரியவாள்லாம் சொல்லிருக்கா.
அது கொஞ்சம் பணம் தேவை.
ஓஹோ, விஷயம் வெள்ளையப்பல் அடிக்கிறதா?
Good morning sir.
Good morning. Good morning. Good morning. இந்த லேடிஸ் ஃபங்க்ஷன்னாலே என்ன விட மாட்டேங்கிறா. என்ன பண்றது? சாட்சாத் மன்மதன் நம்ம தலையில அப்படி எழுதி விட்டான்.
சுவாமி, சாட்சாத் மன்மதன் எழுதல, சாட்சாத் சனீஸ்வரன் எழுதி விட்டான்னு சொல்லு.
அபிஷ்டு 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 போ. சார் என்ன
அந்த பண விஷயம்.
இந்த பாரு, சும்மா நச்சரிக்காத. அவெல்லாம் காத்துட்டு இருக்கா. விழா முடிஞ்சதும் வந்து பார்ப்போம். யோஜனை பண்ணுவோம், யோஜனை பண்ணுவோம்.
அண்ணாச்சி, இது சுத்த கிரீன், பச்சை பச்சை. இப்போ ஒண்ணும் நடக்காது, விழா முடிஞ்ச உடனே பேசிக்கலாம். வாங்க அண்ணாச்சி, விழாவை போய் தான் பார்க்கலாமே என்னன்னு. வாங்க. பச்சை பச்சை பச்சை.
டேய் ராஜா, என்ன திமிரு உனக்கு? லேடிஸ் ஃபங்க்ஷன்ல வந்து அக்க போற பண்றீங்க, சுத்த போக்கடாத்தனம். உனக்கு எந்த விதமான பண உதவியும் செய்ய முடியாது, போ.
நண்பரே வணக்கம். ஒரு தோல்வியை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு நீங்கள் தான் இலக்கணம்.
வெற்றியை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இலக்கணம் நீங்கள் அல்ல பத்மாதேவி. தாய்மையின் பெருமையை பற்றி நீங்கள் பாடியதை நான் பாராட்டுகிறேன். ஆனால் ஒரு பெண் தனிமையில் தாய்மையை அடைய முடியாது என்று நான் மறுப்பு பாடியிருந்தால் கரகோஷம் என் பக்கம்தான் திரும்பி இருக்கும்.
பின்ன ஏன் பாடவில்லை?
பெண்களுக்கு அடக்கம் எவ்வளவு அவசியமோ அவ்வளவு ஆண்களுக்கு கண்ணியமும் கட்டுப்பாடும் தேவை என்று நினைப்பவன் நான்.
அப்போ எனக்கு அடக்கம் இல்லை என்கிறீர்கள், அப்படித்தானே?
அத நாங்க சொல்லி தெரிய வேண்டாமே. இன்று இந்த விழாவுக்கு வந்த வராத உலக மக்கள் எல்லாரும் சொல்லுவாங்க. அண்ணே, இன்னைக்கு ஊருக்கு போக வழி?
டிக்கெட் ப்ளீஸ், டிக்கெட் டிக்கெட்டுங்க சார்.
சார் வந்து
ஏன் மிஸ்டர் பார்த்தா படிச்ச ஒரு மாதிரி இருக்கிறீங்க, வித்தவுட்ல டிராவல் பண்றீங்க. பணம் தடுங்க சார், பணம் தடுங்க சார். இல்லாட்டி போனா அடுத்த ஸ்டேஷன்ல போலீஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவேன்.
தம்பி, நீ வள்ளல் கிருஷ்ணன் மகன் ராஜா இல்ல? ஊருக்கெல்லாம் வாரி கொடுத்தவருடைய மகன். உனக்கு டிக்கெட் வாங்க பணம் இல்லையா? இரு தம்பி, நான் தரேன்.
வள்ளல் கிருஷ்ணனுடைய மானா நீங்க. உங்களுக்கா எங்க குடும்பமே தேடிக்கிட்டு இருக்கு சார். அவருக்கான பணத்தை நான் கொடுத்துறேன், டிக்கெட் கொடுங்க.
ஐயா,
ஒன்றும் தெரியாது எனக்கு நீங்கள் செய்யும் இந்த உதவிக்கு மிக்க நன்றி.
நன்றி செலுத்த வேண்டிய அவசியமே இல்லை, இது என் கடமை. ராஜா, ஒரு காலத்துல உங்க அப்பாவோட தர்மத்தினாலதான் எங்க குடும்பமே முன்னுக்கு வந்தது. அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். இப்போ நீங்க
மெட்ராஸ்க்கு வேலை தேடி போறேன்.
வேலை தேடியா? அப்படின்னா உங்க அப்பா?
நான் சிறுவனாக இருந்த போது என்னை தான் கட்டின சத்திரத்திலேயே விட்டு விட்டு கடன் தொல்லை தாங்காம ஊரை விட்டே போயிட்டார். அவர் எங்கே போனார், என்ன ஆனார்னு யாருக்குமே தெரியல.
நடந்ததை நினைச்சு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் மெட்ராஸ்ல எங்கூடவே இருக்கலாம்.
பாத்தியா தம்பி, உங்க அப்பா செய்த தர்மம் உன்னை என்னைக்குமே காப்பாத்தும்.
அப்ப சுந்தரம், நான் ராமலிங்கத்தை பார்த்துட்டு சாயந்தரமா உன்னை ஹார்பர்ல வந்து பாக்குறேன்.
தனித்தனி முக்கனி பிழிந்து வடித்தொன்றாய் கூட்டி சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்தே.
Good morning daddy.
என்ன மாலதா, வா. சர்க்கரையும் கற்கண்டின் பொடியும் மிக கலந்தே தனித்த நருந்தேன் பெய்து பசும்பாலும் தேங்கின் தனிப்பா.
என்னப்பா படிக்கிறீங்க? புது அல்வா செய்யற முறையா?
ராமலிங்க சுவாமியோட அல்பாமா. உனக்கு எங்க இதெல்லாம் தெரிய போகுது? உனக்கும் மாமன் பிஸ்கோத்துக்கும் இங்கிலீஷ் பாட்டுனா தான் பிடிக்கும்.
பின்ன என்னப்பா, இப்ப எல்லாருக்குமே ராக் அண்ட் ரோல் தான் பிடிக்கும்.
சரி, அது எப்படியோ போகட்டும். ஏமா இந்த பிஸ்கோத்தை பத்தி ஒண்ணும் சமாச்சாரம் தெரியலையே.
போங்கப்பா, இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காதேன்னு விரட்டினாலும் விரட்டினீங்க. அன்னில இருந்து மாமா இந்த பக்கமே வரல. பாவம், சாப்பாட்டுக்கு என்ன செய்யறாரோ என்ன கஷ்டப்படுறாரோ.
அந்த பையன் எல்லா வகையிலும் நல்லவன் தான்மா. ஆனா எந்த காரியத்தையும் உருப்படியா செய்ய மாட்டேங்கிறானே. போற இடத்துல நமக்கெல்லாம் கெட்ட பேர் வாங்கி வைக்கிறான். ஏமா பல் தேச்சியா?
என்னப்பா?
ராமலிங்கம் ராமலிங்கம்.
மாமா வீட்டை விட்டு போய் 5 நாள் ஆச்சு. கையில பணம் கூட எடுத்துட்டு போல.
அப்படியா? ஏமா நான் தான் கோவத்துல ஏதோ ரெண்டு வார்த்தை சொல்லிட்டா நீயாவது அவனுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்து அனுப்பிச்சிருக்க கூடாது?
ஆமாப்பா, நான் கூட மறந்தே போயிட்டேன்.
ஆமா, மறந்து போயிட்டேன். அது சரி, இது என்னம்மா வெள்ளிக்கிழமை அதுவுமா பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இல்லாம என்ன கோலம் இது? நீ போய் முதல்ல பல் தேய்ச்சிட்டு குளி.
ஓ, திருடன் திருடன்! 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 திருடன்!
திருட்டு பயல. நான் இல்லைங்க திருடு. இந்த வீட்டுக்குள்ள இன்னொருத்த ஓடி வந்தா.
இந்த வீட்டுக்குள்ள வேற எவனும் ஓடி வரலையா? நீதான் வந்த.
இல்லைங்க, இல்லைங்க.
என்ன இங்க ஒரே கலாட்டா?
ஆளு நம்ம சின்னமார் உங்களை திருட போயிட்டாருங்க.
இல்ல சார், நான் திருட வரல சார். நான் இந்த வீட்டு முதலாளியை பார்க்க வந்தேன். அதுக்குள்ள இதோ திருட.
எங்க எங்க
பாருங்க.
பிஸ்கோத்து, நீ எப்படா வந்த? ஐயோ, அது மூஞ்சி முறை கட்டி பாத்தியா, கறியை புடிச்சிட்டு திருட்டு பையன் மாதிரி. கையப்படியா அவன் என் மச்சான், அவனை போய் திருடிட்டு உளறிட்டு இருக்க.
நான் ஒண்ணும் உளரலீங்க.
பின்ன என்ன?
அவர் உங்க மச்சானா இருந்தா வாச வழியா வராம ஏங்க செவரேறி குதிச்சு வரணும்?
ஏண்டா,
நான் செவரேறி குதிச்சு தான் வந்தேன். அண்ணா தான் என்ன திருடன் நினைச்சிட்டாரு இவரு.
என்ன மாமா இது?
ஐயோ, உன் கோமாளி மாமா முகத்தை பாத்தியாமா? ஏண்டா ஒழுங்கா வீட்டுக்குள்ள வந்துருக்க கூடாது.
வீட்டு வாசல்ல காலை வச்சாதான் சொல்லி வெளியே தள்ளிவிட்டு நான் சோத்துக்கு என்ன செய்வேன்? அண்ணா தான் ஜன்னல் வழியா ஏறி குதிச்சு இந்த மாதிரி தின்னுட்டு இருக்கேன்.
வாய மூடு தம்பி. இந்த பயனால நான் உன்னை தப்பா நினைச்சிட்டேன், மன்னிச்சிரப்பா.
பரவாயில்லைங்க
ஆமாங்க, நான் கூட தவறா உங்களை திருடன்னு நினைச்சிட்டேன்.
என்ன அன்பு பத்தியா
சார்? நான் உங்களை தான் பார்க்க வந்தேன்.
அப்படியா? சரி சரி, வா வாப்பா. என்ன விஷயம்?
நான் திருச்சியில இருந்து வந்திருக்கிறேன்.
ஆஹா, எனக்கா?
உங்களுக்கு ஒரு கடிதம் கொண்டு வந்திருக்கிறேன். ஆமாங்க.
திருச்சியில இருந்து யாரு? திரு ராமலிங்கம் அவர்களுக்கு இந்த கடிதம்.
என்ன சார், கடிதத்தை படிச்சோன்னா ஷாக் ஆயிட்டீங்க? ஏதாவது கரண்ட் பாஸ் ஆகுதா?
ஏன்பா, நீ வள்ளல் கிருஷ்ணன் மகனா?
ஆமாங்க.
உட்காருப்பா.
பரவாயில்லைங்க.
இல்ல இல்ல, நீ முதல்ல உட்கார்ந்து பேசு. அம்மா, இது யார் தெரியுமா? நாம இன்னைக்கு இவ்வளவு சௌக்கியமா இருக்கிறதுக்கு காரணமே இவங்க அப்பா தான்மா.
அத்தா, நம்ம மாதிரி பிளாட்ஃபார்ம் தானே நீங்க? அத்தா, உங்க அப்பா பிளாட்ஃபார்ம் தான்.
தம்பி, உனக்கு என்ன உதவி தேவையோ என்கிட்ட கேளு, நான் செய்ய கடமைப்பட்டேன்.
நான் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன். இந்த கவிதைகள் பாட்டுகள் எல்லாம் நல்லா எழுதுவேன்.
அப்படியா?
ஆமாங்க.
காதல் பாட்டு எழுத தெரியுமா? மன்மதலீலையை வென்றாருண்டோ என் மேல்.
ஏய், சும்மா பையன் இப்படிதான் ஏதாவது வேடிக்கையா சொல்லிக்கிட்டு இருப்பான், தப்பா நினைச்சுக்காத.
தொண்டை வர மாட்டேங்குது.
பரவாயில்லைங்க. எனக்கு இங்க ஏதாவது வேலை கிடைச்சா பார்க்கலாம்னு தான் வந்திருக்கிறேன்.
அதுக்கு என்ன, நீ எழுதியிருக்கிற கவிதைகளை கொண்டு வா, அது நல்லா இருந்ததுன்னா நானே பிரசுரம் பண்றேன்.
அப்படிங்களா? ரொம்ப நன்றிங்க. அப்ப நான் போய் நாளைக்கே எல்லாத்தையும் இங்க கொண்டு வர்றேன்.
சரி.
கொஞ்சம் இருங்க.
என்னம்மா?
எங்க போற பிரதர்? இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது உனக்கு காதலுக்கு ஐடியா கீடியா வேணும்னு கேட்டா என்கிட்ட வந்து கேளு. அத்தானுக்கு என் பிரெயினை பத்தி நல்லா தெரியுமே. என்ன
இந்தாங்க.
ஓ, நான் வர்றேனுங்க. சரி.
அந்த பார்வை பார்க்காத, அது ரொம்ப தூரத்துக்கு கொண்டு போய் நிற்கும்.